ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த காது எப்படி பின்னுறதுன்னு நம்ம பார்ப்போம். இந்த காது வந்து ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் நல்லா பெருசாக இருக்கிறதுனால ரெண்டு வீடியோவாக போட்டிருக்கேன். வாங்க இப்போ இந்த காது எப்படி பின்னலான்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம இந்த காது தான் போட போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கட்டுமேனு போட்டேன் நான். இது பெரிய கூடைக்கே போடலாம். இது கை கா இதுலேருந்து சொருவி இருக்கிறோம் பாருங்கள், வெள்ளை பெரிய காது. அதுக்கு வந்து ஏழு அடியில் வந்து ஆறு ஒயர் எடுத்துக்கணும் நம்ம. ஏழு அடியில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ஏழு அடியில் வந்து உங்களுக்கு வந்து ஆறு ஒயர் எடுத்துக்கோங்க. இந்த ஒயர் கிடைக்காம போட முடியாமல் போயிட்டு அதுக்கப்புறம் இந்த கலர் போய் அதே கலர் வாங்கிட்டு வந்து கலரு எப்படி வாங்கினாலும் கொஞ்சம் வித்தியாசமாக போயிடுச்சு போயிடுது. நான் வாங்கும் போது ஒரு கலரில் ரெண்டு மூணுன்னு தான் வாங்குவேன். அது கூட எல்லாம் நிறையா ரோஸ் கூட போட்டுட்டேன். அதில் வந்து இதில் இது வந்து பத்தாமல் போயிட்டு அதனால் அப்படியே கடந்து இப்போ நான் வந்து காது போட்டு காட்டுவோம் அப்படின்னு போட்டிருக்கேன். ஆறு ஒயரு. இந்த ஆறு ஒயரையுமே இங்கே பாருங்கள், சமமாக மடிக்க வேணாம். சொருகிறதுக்கு கொஞ்சம் விட்டுட்டு இங்கே பாருங்கள், இப்படி மடிக்கணும். இப்படி மடிச்சுக்கிட்டு இன்னொரு இதுவும் கொஞ்சம் சொருவை விட்டுக்கிட்டு இப்படி மடிச்சிருங்க. இப்படி இந்த லூப்பை வந்து இந்த பக்கம் வச்சு இதை இப்படி மாட்டி பெரிய ஒயர் எடுத்து இப்படி போட்டு போடுங்க. இழுத்து போட்டிங்கனாக்கா கரெக்டாக வந்துடும். இங்கே பாருங்கள், சொருகிறதுக்கு இங்கே கொஞ்சம் ஒயர் விட்ருக்கோம். விட்டுட்டு இங்கே ஒரு நாட்டு போட்டிருக்கோம். அதேமாரி பாக்கி ரெண்டு நாட்டு, ஆறு ஒயரு, ஏழு அடியில் ஆறு ஒயரு, ஆறு ஒயரையும் மூணு நாட்டு கிடைக்கிற மாதிரி நம்ம செய்யணும். இப்படி போட்டு இந்த பெரிய ஒயரு மேலே வர்ற மாதிரி வச்சுக்கோங்க.
இந்த காது பெரிய குடைக்கே போடலாம். நான் சின்ன குடைக்கு கொஞ்சம் உயரமாக இருக்கட்டுமேன்னு போட்டேன். நல்லா தான் இருக்குது. சில பேருக்கு வந்து இது மொத்தமாக இருக்குது, எப்படி பிடிச்சிக்கிட்டு போகிறோன்னு நினைக்குங்க. கொஞ்சோண்டு விட்டுட்டு இதேமாரி மூணு நாட்டும் ஒன்றா போட்டுக்கோங்க. ஒன்றா போட்டுட்டு இங்கே பாருங்கள், இப்படி ரெண்டு நாட்டை எடுத்துக்கணும். ரெண்டு நாட்டை எடுத்து இது இப்படி மலைச்சி, இதையும் இப்படி வளைச்சி, இது மேலே தூக்கி போட்டு ரெண்டையும் சேர்த்து மேலே ஒரு நாட்டு போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், ரெண்டையும் சேர்த்து ஒரு மேலே ஒரு நாட்டு போட்டோமா. இப்போ மறுபடியும் இன்னொரு நாட்டு போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். மூணு நாட்டு போட்டு வச்சோமா, அதுக்கு இதுமாரி கீழே வச்சுக்கோங்க. கீழே வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு நாட்டுலேயும் இப்படி சுற்றி இப்படி போட்டுக்கணும். நல்லா தெளிவாக அழகாக சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். எல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்டில் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க எல்லாருக்கும் பார்க்குறதுக்கு. மூணு நாட்டு வந்திருக்கு, மேலே ரெண்டு நாட்டு வந்திருக்கு. இப்போ என்ன செய்யணும், இந்த இந்த நாட்டு இந்த நாட்டையும் வச்சு இப்படி பாருங்கள். இந்த ரெண்டையும் இந்த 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 நாட்டையும் இந்த நாட்டையும் இப்படியே சேர்க்கணும். முதல்ல மூணு நாட்டு வந்திருக்கா, முதல்ல ரெண்டு நாட்டு வந்திருக்கு. இந்த மூணு நாட்டையும் இது இதையும் சேர்த்து ஒரு நாட்டு நம்ம போடுறோம். இதெல்லாம் கீழே இருக்கட்டும். இங்கே பாருங்கள், எல்லோரும் போட்டு காட்டுறாங்க. இந்தமாரி தெளிவாக போட்டு காட்டலை, நானே யோசனை பண்ணி தான் இது போடுறேன். இப்படி காட்டுறாங்க, அப்படியே முடியிறாங்க. இப்போ தான் நான் தெளிவாக அந்த காதை நானே போட்டு பார்த்து அதுக்கப்புறம் நான் இதை வந்து போட்டிருக்கேன். பார்க்குறேன், ஆனால் ஒன்று எனக்கு புரியவே இல்லை. அவங்க போடுறதெல்லாம் அப்படி காட்டுறாங்க, மூடி எரிஞ்சிடுறாங்க. இப்போ வந்து நானாக சரி இதுமாரி போட்டு பார்ப்போம் அப்படின்னு நானாக கொஞ்சம் ஒயரை விட்டு போடுறேன். இது வந்து சொருகிறதுக்காக வச்சுருக்கிறேன். அந்த ஒயரு போட்டிருக்கேன். வேணால் இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் வேணால் நீட்டாக சொருவிக்கோங்க. இப்போ பாருங்கள், போட்ட மாதிரி உருளை மாதிரி வந்துடுது பாருங்கள், உருண்டு வந்துடும். உருண்டு வந்துடுச்சா? இப்போ வந்து கீழே மூணு நாட்டு இருக்குது பாருங்கள்.
கீழே மூணு நாட்டு, அதேமாரி மேலே மூணு நாட்டு. இப்போ ரெண்டு நாட்டு போட்டிருக்கோம், ரெண்டு வருஷம் போட்டிருக்கோம். இதில் வந்து என்ன பண்ணணுன்னாக்கா நம்ம வந்து ஒம்பது வருஷம் போடணும். இது பெருசாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக நான் ஒம்பது வருஷம் போட்டிருக்கேன். சித்தரும்பு நிறையா கடிக்குது. இங்கே பாருங்கள், இதில் நான் இப்போ நாட்டு போட்டு காட்டுறேன் பாருங்கள். தெளிவாக சொல்லி கொடுத்தா தான் ஜனத்தவங்களுக்கு எல்லோரும் பார்க்குறவங்களுக்கு புரியும். ஓ, தெளிவாகவே சொல்லி காட்ட மாட்டேங்கிறாங்க. நானாக பார்த்து பார்த்து அப்புறம் வேணாம் இந்த காது வேணான்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் பார்த்தேன், சரி இப்படி ஐடியாவில் போடலாம் அப்படின்னு மொதல் மூணு நாட்டு போட்டுட்டு அப்புறம் ரெண்டு நாட்டு போட்டு அதை திருப்பி வச்சு போட்டேன். கரெக்டாக வந்துட்டு. அதே மாதிரியே நீங்கள் போடுங்க, நான் போட்ட மாதிரியே போடுங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நான் எல்லாமே ஈஸியாக தான் நான் சொல்லிக் கொடுப்பேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து மூணு வருஷம் போட்டிருக்கோமா. இந்த நாட்டிலேருந்து ஒன்று ரெண்டுன்னு ஒம்பது நாட்டு நம்ம போடுறோம். ஒம்பது நாட்டு போட்டாக்க பா போட்ட உடனே மூளை வளைக்கிறோம் நம்ம. இப்படி தாங்க சுற்றி போட்டுக்கிட்டு வரணும். இன்னும் கூட நான் உங்களுக்கு ஒரு நாட்டு போட்டு காட்டுறேன். ஒரு வருஷம் இங்கே பாருங்கள், கிராஸாக போகுது பாருங்கள். அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து நாட்டு போட்டுடணும். இந்த ரெண்டு ஒயரும் கிராஸாக போகுது பாருங்கள். ஆறு ஒயர் கிராஸாக போகும். அதில் மூணு நாட்டு நம்ம பின்னணும். இங்கே பாருங்க, இது ரெண்டும் கிராஸாக போகுது பாருங்கள். இதுமாதிரி கிட்ட வச்சுட்டு சொல்லி கொடுக்கணும். எட்டை வச்சு சொன்னால் புரியுதா நமக்கு? இங்கே பாருங்கள், இதேமாரி இதை எண்ணிக்கங்க. இதையும் எண்ணிக்கணும், இதையும் எண்ணிக்கணும். ஒம்பது நாட்டு வரணும். இந்த சைட்லேயும் ஒம்பது, ஒன்று ரெண்டுன்னு இதுலேயும் ஒம்பது வரணும். இந்த இது இதை விடுங்க, இந்த இதுலேயும் ஒம்பது வரணும். ஒன்று ரெண்டுன்னு ஒம்பது வரணும். ஒம்பது வந்தவொடனே நம்ம மூளை வளைக்கிறோம். இதை இதில் போட்டிருக்கோம் பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது மேலே வந்து உச்சியில் உள்ளது வந்து மூளை வளைச்சது, இது அதை சேர்க்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இதை வந்து சேருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. அதேமாரி ஒம்பது நாட்டு நான் பின்னிக்கிட்டு மூளை வளைக்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் ஒம்பது வருஷம் பின்னி பின்னிட்டேன். நான் உங்களுக்கு போட்டு கா எண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த இந்த இதுக்கு பாருங்கள், இதுலேருந்து எண்ணுனா கூட ஒம்பது வரணும். அதேமாரி இந்த வரிசையிலேருந்து எண்ணுனாலும் ஒம்பது வரணும். இங்கே பாருங்கள், இதுலேயும் ஒம்பது வரணும், இதுலேயும் ஒம்பது வரணும். நான் எண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது இந்த வந்துடுச்சா? அப்படியே மேலே பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. இந்த விரல் வச்சுருக்கேன்னா அதோட ஒம்பது. அதேமாரி ரெண்டு சே இந்த மேலேயும் ஒம்பது வரணும், கீழேயும் ஒம்பது வரணும். இப்போ வந்து நம்ம வந்து மூளை வளைக்கணும். மூளை வளைக்கிறது வந்து எந்த பக்கத்தில் வேணாலும் வளைச்சிக்கலாம், வளைச்சிக்கலாம், ஈஸியாக வரும். இங்கே பாருங்கள், இங்கே வச்சு பின்னுறாங்களே அதுதான் நம்ம வந்து இந்த பக்கம் இப்படி பார்த்த மாதிரி வளைக்கணும். இப்போ நம்ம கையில் வச்சு பின்னுறதுனால நம்ம வந்து எந்த பக்கம் வேணாலும் மூளை நம்ம வளைச்சிக்கலாம். இது வந்து கையில் வச்சு பின்னுறது ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி. இங்கே பாருங்கள், இதில் வச்சு இதில் வச்சு பின்னுனா அமே சமயத்தில் இது வந்து பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது சொறி இருக்குமே, அது கலண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழே வச்சு நம்ம சொ கொஞ்சம் ஒரு நாலு நாட்டு கீழே வச்சு நம்ம சொறி விட்டுட்டோம்னா அப்படியே கிடக்கும். இங்கே பாருங்க, இப்போ நான் இதில் வச்சு நான் சொருவி இருக்கிறேன். சொருவி முடிக்கும் போது இந்த நாட்டில் போட்டு போட்டு போன வீடியோவில் காது போட்டிருக்கேனே, அதில் வந்து அந்த வெடுப்பில் மாட்டி மாட்டி நம்ம ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு மாட்டி சொருவி இருக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறோம்னா அதில் ஒரு முடிச்சை போட்டு ஒயர் இருந்தால் முடிச்சு போட்டுக்கோங்க, இல்லாட்டினா அப்படி சுற்றி வந்து இந்த நாட்டில் வந்து நம்ம வந்து சொறி விட்டு சொறி விட்டு நம்ம போட்டோம்னா அப்படியே நம்ம என்னமோ அப்படி வச்ச மாதிரி இருக்கும், கட்டு போட்டதே தெரியாது. அதேமாரி தான் இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல நம்ம வந்து ஒயரு, அந்த ஒயர் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா ஒரு ஒயர் துண்டு ஒயர் எடுத்து அதேமாரி இந்த சைடும் அந்த சைடு மாட்டி இந்த இதில் மாட்டியிருக்கோம் பாருங்கள். இதில் மாட்டினோம்னா இதில் ஒண்டியும் லேசாக தெரியும் கட்டு போட்டது, லேசாக தான் தெரியும், கட்டு போட்டதே ஃபுல்லாகவே தெரியாது, இதில் சுத்தமாக தெரியாது. அந்தமாரி தான் நான் இதை போட போகிறேன் பாருங்கள். இதில் எந்த பக்கம் வேணாலும் நம்ம வந்து மூளை வளைச்சிக்கலாம், எல்லாம் ஈஸியாக போய்டும் இந்த காது. இப்போ இந்த ஏதாவது ஒரு நாட்டை எடுத்து கிராஸாக போகுதே அதில் வந்து நம்ம வந்து ஒரு நாட்டு போட்டுக்கிறோம். அந்த பக்கத்துக்கு அடியை பார்த்து தான் நம்ம போடணும். இதில் எந்த பக்கம் வேணாலும் போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, இது வந்து மேலே வந்து ஒரு நாட்டு போட்டேன். போட்டோடனே அதை வந்து இந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்து ஒரு நாட்டு. எல்லாம் இது ஈஸி தாங்க. இந்த கையில் வச்சு போட்டால் ரொம்ப ஈஸியாக தெரியுது. அதுக்காக தான் நான் இதை கையில் வச்சு நான் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அதேமாரி இந்த இந்த அது போட்டோன்னே இந்த ஒயரும் ரெண்டும் சேர்ந்துருக்கு பாருங்கள், ஒன்றா ஒன்றா சேர்ந்துருக்கிறதுல ஒரு நாட்டு. எனக்கு இந்த அந் மூ மோன முன்னாடி போட்ட காதில் நிறையா லைக் வந்திருக்கு. அதேமாரி லைக் வரணும். எல்லோரும் இதை பார்த்து நீங்கள் நல்லா போடுங்க. பெரிய கா பெரிய கூடைக்கு கூட நீங்கள் இந்த காதை போட்டுடலாம். பாருங்கள், இதில் நம்ம பின்னி அந்த ரெண்டு ஒயர்லேயும் ஒரு நாட்டு போட்டோம். அப்புறம் இதில் பின்னி இந்த ரெண்டு ஒயர்லேயும் ஒரு நாட்டு போட்டிருக்கோம். அப்புறம் என்ன பண்ணுறோம், இந்த உச்சியில் அப்படி இருக்குது பாருங்கள், இந்த உச்சியில் வந்து நம்ம ஒரு நாட்டு போட்டுருவோம்.
உச்சியில் போட்டுட்டு உச்சியில் போட்டோன்னே இது ரெண்டும் ஒரே பக்கம் பார்த்த மாதிரி இருக்குது பாருங்கள். அதில் வந்து ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒரு நாட்டு போடுறோம். இது உங்கள் ஒரு நடை போட்டால் கூட உங்களுக்கு ஒரு நடை பார்த்தா கூட புரியும். இப்போ என்ன பண்ணிட்டோம், இந்த ரெண்டும் உச்சியில் போட்டதுக்கப்புறம் இது ரெண்டுமே இருக்குது பாருங்கள். இந்த சைடு போட்ட மாதிரி இந்த சைட்லேயும் நம்ம ஒரு நாட்டு போட்டுறோம். ரெண்டு நடை இதில் வந்து மூளை வளைக்கணும். அதான் மூளை வளைச்சா உங்களுக்கு வந்து திரும்பிடும், மூளை திரும்பிடும். ரெண்டு நடை மூளை வளைக்கணும் பாருங்க, ரெண்டு முக்கோணம் வரும். போட்டுட்டோமா? இப்போ வந்து இது ரெண்டில் மறுபடியும் மொதல் மாதிரியே உச்சியில் ஒரு நாட்டு போடுறோம். இந்த போட்டிருக்கோம் பாருங்கள் உச்சியில், அதே மாதிரி இப்போ இந்த உச்சியில் ஒரு நாட்டு மூளை வளைச்சாச்சு. இப்போ வந்து இது இருக்கு பாருங்கள், இப்படி தான் வரும். இப்போ வந்து அடியில் நம்ம வந்து வளைக்கிறோம். அடியில் வளைக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இதோ இருக்கா. இதில் வந்து என்ன பண்ணுறோன்னாக்கா இந்த இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் சேர்த்து நம்ம ஒரு அடியில் உள்ள இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் சேர்த்து ஒரு நாட்டு போடுறோம். அடியில் ஒரு நாட்டு இருந்துச்சு, அதில் ரெண்டு ஒயர் போச்சு. அந்த ஒரு ஒயரையும் எடுத்து இதில் இந்த இதில் வந்த முக்கோணம் போட்டு இதில் வந்த ஒரு ஒயரையும் எடுத்து ஒரு நாட்டு போட்டிருக்கோம். நல்லா விளக்கமாக சொல்கிறேன் பார்த்துக்குங்க. அடியில் ஒரு நாட்டு இருந்துச்சு, அதில் ரெண்டு ஒயர் போச்சு. அந்த ஒரு ஒயர் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த ஒயரை எடுத்து இதுலேருந்து இந்த முக்கோணமாக போட்டிருக்கோம் பாருங்கள். இதுலேருந்து போகிற ஒரு ஒயரையும் எடுத்து ஒரு நாட்டு போட்டோம். இதை அப்படியே எண்ணுங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இதில் வந்து ஆறு கோணம் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த ஒரு நாட்டு இருக்குது, அதை அப்படியே திருப்புங்க. அப்படியே திருப்பி இதோ இருக்குது பாருங்கள், இந்த முக்கோணம் இருக்கா, இதுலேருந்து வர மொதல் ஒயரையும் இது இந்த நாட்டிலேருந்து அடியிலேருந்து வர ஒரு நாட்டிலேருந்து வர ஒரு ஒயரையும் எடுத்து ஒரு நாட்டு போட்டுறோம்.
இப்போ இதுலேருந்து எண்ணுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இதுலேயும் ஆறு கோணம், இதுலேயும் ஆறு கோணம். இப்படி வந்து போட்டால் இதில் வந்து நூல் மாட்டுற மாதிரி இப்படி வருங்க, ஓட்டை வரும். இதாங்க, இதேமாரி தான் மூளை வளைக்கணும். நல்லா தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னாக்கா இப்படியே நம்ம பின்னிக்கிட்டு வரோம். பின்னிட்டு வந்தோம்னா இந்த கீழே ஒரு நாட்டு இதை போடுறோமே, இது பாருங்க, இந்த மூ இப்போ கீழே உள்ள நாட்டு நான் போட்டுக்கிறேன். கிராஸாக போகுத, அதை எடுத்து ஒரு நாட்டு போட்டுறோம். கிராஸாக போகுதா, அதில் ஒரு நாட்டு போட்டுட்டேன். இப்போ வந்து சுற்றிரும் நம்ம வந்து இந்த கிராஸாக வருது பாருங்கள், இதெல்லாம் நம்ம போட்டுக்க வேண்டியதான். அப்புறம் இது ரெண்டு கிராஸ் ஆகுது பாருங்கள். இங்கே பாருங்கள், இதை போட்டு இதை வந்து நம்ம போட்டு பின்னணும். அதுக்கப்புறமா ஒரு நாட்டு போட்டோம். இதை போட்டுட்டு இதை என்ன பண்ணுறோம்னாக்கா ஒரு சுற்று வந்து ஒரு பின்னி முடிச்சிருக்கோம். இப்படியே என்ன பண்ணுறோம், இதை வந்து நம்ம எண்ணிக்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த இருக்கு பாருங்கள், இந்த பள்ளம், இந்த பள்ளத்துலேருந்து நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த இந்த பள்ளத்துலேருந்து எண்ணிக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இந்த ஏழு வருஷம் இந்த பள்ளத்தில் ஏழு வருஷம் இருக்கணும். ஏழு வருஷம் இருந்து முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து மூளையை இந்த மூளையை வளைக்கணும். இப்போ வந்து எத்தனை போட்டிருக்கோம் நம்ம? ஒன்று பள்ளம் இருக்குது பாருங்கள், ஒன்று ரெண்டு, ரெண்டு தான் நம்ம போட்டிருக்கோம். இப்போ வந்து இன்னும் அஞ்சு போடணும். அஞ்சு நான் உங்களுக்கு போட்டுட்டு காட்டலாம். இன்னொன்று நான் போட்டு காட்டுறேன். கிராஸாக போகுது பாருங்கள், அதை எடுத்து ஒரு நாட்டு. அடுத்தது கிராஸாக போகுது பாருங்கள். அடுத்தது இது ரெண்டு கிராஸாக போகுது, இதை எடுத்து ஒரு நாட்டு. உங்களுக்கு வந்து சின்ன காதாக வேணும்னா அளவை கம்மி பண்ணிக்கிட்டு சின்னதாக நீங்கள் ஏழுல ஏழு நான் அடியில் வச்சுருக்கேன், நான் ஒம்பது வச்சுருக்கேன், அதை நீங்கள் ஏழாக வச்சு போடுங்க. இந்த சைடு வந்து இந்த நீட்டுக்கு வந்து நான் ஏழு வச்சுருக்கிறேன், ஏழை வந்து நீங்கள் வந்து அஞ்சாக வச்சு போடுங்க. சின்னதாக வச்சு வேணாலும் போட்டு போட்டுக்கோங்க. நான் இது பெருசாக இருக்கட்டுமே, கை உள்ளே கொண்டு இப்படி பிடிச்சிட்டு போகிற மாதிரி நான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, கிராஸாக இருக்கா, அதில் ஒரு நாட்டு. இப்படி தாங்க இது வந்து அடியில் வந்து ஏழு பின்னிட்டு இப்போ நான் ரெண்டு ஒன்று மூணு பின்னியிருக்கிறேன். இன்னும் நாலு வருஷம் பின்னிக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், போட்டுட்டேன் பாருங்கள். ஒன்று அடியிலேருந்து எண்ணுறேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த மூளையோட ஏழு. அதேமாரி தான் இதுலேயும் நான் போட்டிருக்கிறேன். முதல்ல நான் எண்ணி காட்டியிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த ஏழு, இந்த மூளையோட ஏழு. இப்போ என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து மூளை வளைக்கணும். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த உச்சியில் தான் நம்ம வளைக்கணும். உச்சியில் ஏழு இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு, இந்த ஏழு. இந்த உச்சியில் என்ன பண்ணுறோம், ஏன்னா இதை வந்து நம்ம எப்போ எப்படி வேணாலும் வளைச்சிட்டோம். இந்த சைடு வந்து இப்படி இறங்குறதுக்காக இந்த உச்சியில் மேலே உள்ள இந்த வரிசையை நல்லா எண்ணிக்கிட்டு ஏழு முடிஞ்சிடுச்சு. எட்டாவது என்ன பண்ணுறோம், இப்படி ஒரு நாட் போடுறோம். போட்டுட்டு முத வளைச்ச மாதிரியே தான் இந்த ரெண்டையும் எடுத்து இந்த பக்கத்தில் பக்கத்தில் வருது பாருங்கள் ஒயர், அதை எடுத்து ரெண்டையும் சேர்த்த மாதிரி ஒரு நாட்டு. அப்புறம் இப்படி பெரட்டி பாருங்கள். இந்த சைடு கரண்டு போயிடுச்சு, அப்புறமா காட்டுறோம்.